அனைவருக்கும் வணக்கம். அனுரகுமார அரசாங்கம் தமிழர் விடயத்தில் உண்மையை கண்டறிய வேண்டும், கண்டறிந்து அதற்கான பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று சில தரப்புகள் அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். உண்மையாக இந்த அனுரகுமார அரசாங்கம் நீண்ட காலமாக இலங்கை பாராளுமன்றத்தில் எதிரணியில் இருந்தவர்கள், குறிக்கப்பட்ட காலம் சந்திரிகா அரசாங்கத்தில் ஆளும் அரசாங்கமாக இணைந்திருந்தவர்கள், தற்போது ஒரு ஆளும் அரசாங்கமாக முழுமையாக வந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களால் தமிழர் விவகாரம், அதாவது இந்த நாட்டின் முன்னேற்றகரமான பாதைக்கு தடையாக இருக்கிற ஒரு விடயம் இனப்பிரச்சனைக்கான தீர்வின்மை. இனப்பிரச்ச தேசிய இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை எந்த ஆட்சியாளர்கள் முன்வைத்து அதற்கான முற்றுப்புள்ளியை ஏற்படுத்துகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த நாடு பூகோள நாடுகளினுடைய தலையீடுகளு தலையீடுகளின்றி நாடு முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு உள்ளாகும். ஆகவே அந்த பூகோள நலன் சார்ந்த நாடுகளும் பிராந்திய வல்லரசுகளும் இந்த தேசிய இனப்பிரச்சனை என்கிற ஒரு விவகாரத்தை வைத்துத்தான் இந்த நாட்டில் தங்களுடைய நலன்களையும் அரசியலையும் தங்களுடைய ராஜதந்திர நகர்வுகளையும் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த விவகாரங்களுக்கு யாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைத்து இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டில் வாழுகிற சகல இன மக்களுக்குமான ஒரு ஐக்கிய இலங்கைக்குள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அதிகார பகிர்வு வழங்கப்பட வேண்டும். வழங்கப்பட்டால்தான் இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து இனங்களும் சந்தேகம், பயம், ஐயமின்றி சகோதரத்துவ சகோதரத்துவத்துடன் வாழக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவ்வாறான சூழலை உருவாக்கக்கூடியவர்களாக இந்த அனுரகுமார தரப்பு இருக்கும் என்று ஆரம்பத்தில் நம்பிய பலர் தற்போது ஏமாந்திருக்கிறார்கள். காரணம், இன்று அந்த ஏமாற்றம் ஏன் இவ்வளவு தூரம் வலுப்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், கடந்த கால ஆட்சியாளர்கள் எதை தமிழர் விவகாரத்தில் முன்னெடுத்தார்களோ அது அதற்கு நிகராக, அதுக்கு மாற்றமின்றி அதே விடயங்களை முன்ன முன்னெடுத்து செல்லுகின்ற ஒருவர்களாகத்தான் இந்த அன்றோ தரப்பும் இருக்கிறார்கள். எப்படி கடந்த காலத்தில் ஜார் ஜெயவர்த்தனாவில் இருந்து சந்திரிகா குமாரதுங்கா, பிரேமதாசா மற்றும் அதுக்கு பின்னால் வந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பு, கோட்டாபய ராஜபக்ச தரப்பாக இருக்கலாம், எல்லோரும் எடுத்த அந்த முன்னகர்வுக்குள் தான் இந்த அன்ற தரப்பும் தமிழர் விவகாரத்தில் இருக்கிறது. நில அபகரிப்பாக இருக்கலாம், அல்லது பௌத்த விகாரைகளை சட்டவிரோதமாக அமைப்பதாக இருக்கலாம், அல்லது அமைத்த விகாரைகளை சட்டவிரோதமாக அமைத்த விகாரைகளை தொடர்ந்து வலுப்படுத்துவதாக இருக்கலாம்.